நேற்று கூலி விழாவில் ஸ்ருதிஹாசன் பேசும்போது நடந்த சம்பவமும் ஸ்ருதிஹாசன் பேசிய விஷயங்களும் பயங்கர வைரல் ஆயிட்டிருக்கு. அதாவது ஸ்ருதிஹாசன் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேசும்போது ரஜினி சார் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கு குமிஞ்சு ஒரு வணக்கம் ஒன்று வைப்பாங்க. அப்படி வச்ச உடனே அங்கே இருந்த கூட்டம்லாம் பயங்கரமாக ஆர்ப்பரிச்சாங்க. எல்லாம் பயங்கர விசில் சத்தம், கரகோஷங்கள், சும்மா அந்த அதிர்வு அடங்குறதுக்கே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் ஸ்ருதிஹாசன் வந்து மீண்டும் பேச ஆரம்பித்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அநேகமாக ஸ்ருதிஹாசன் வந்து நேற்று வீட்டுக்கு போய் அவங்க அப்பா கமல் ஐயா கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னப்பா அவர் பெயரை சொன்னாலே இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம், விசில் பறக்குது, கை தட்டுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்ருதிஹாசன் வந்து கமல் ஐயாட்ட சொல்லியிருப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மேலும் ஸ்ருதிஹாசன் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னாங்க. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி தலைவரை பற்றி ஸ்ருதிஹாசன் கேள்விப்பட்ட விஷயங்கள், அதாவது தலைவரோட அந்த ஆறாவாக இருக்கட்டும், அவருடைய ஸ்டைலாக இருக்கட்டும், அல்லது அவருடைய அந்த மனிதநேய தன்மையாக இருக்கட்டும், இது பற்றியெல்லாம் நிறைய பேர் ரொம்ப ஓவராலாக சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டிலேயே எல்லாரும் தலைவரை வந்து பயங்கர பாசிட்டிவாக பேசுவாங்களாம். அப்படி என்ன தான் இருக்குது இந்த மனுஷன்ட்ட அப்படின்னு இவங்களே யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தலைவரை சந்தித்த பிறகு தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு வெளியில் சொல்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் வெளியில் சொல்கிறத விட மிகச்சிறந்த ஒரு மனிதநேய பண்பாளர் சார் நீங்கள் அப்படின்னு ஸ்ருதிஹாசன் வந்து அந்த மேடையில் பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்பவுமே பெருமையான தருணம். இதை விட வாழ்நாளில் எனக்கு வேறு எதுவும் பெருமை இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் ஸ்ருதிஹாசன் வந்து பேசியிருக்காங்க.